திருவள்ளூர் அருகே குடிசை மாற்று வாரியத்தின் தலைமை பொறியாளரின் பிறந்த நாளை மலைவாழ் மக்களுடன் கேக் வெட்டி அறுசுவை வழங்கியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் அடுத்து பழைய திருப்பாச்சூர் அருகே உள்ள மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் திருவள்ளூர் மாவட்ட குடிசை மாற்று வாரியத்தின் தலைமை பொறியாளர் இளம்பரிதி 58வது பிறந்தநாள் விழாவினை அப்பகுதி மக்களோடு இணைந்து கேக் வெட்டி அறுசுவை உணவுகள் வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் பேசிய பொறியாளர் இளம்பரிதி கூறுகையில், இந்த பிறந்த நாளை உங்கள் மத்தியில் கொண்டாடுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், குடிசை வீட்டில் வாழும் உங்களுக்கு விரைவில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் அரசு வழங்கும் கான்கிரீட் வீட்டினை கட்டித் தருவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் நாகராஜ், தமிழன், புல்லரம்பாக்கம் கவியரசன், ஒளிதாஸ், இளவரசன், சந்தோஷ்குமார், பாரதி, ரஞ்சித் ஆகியோர் கேக் வெட்டி மிக சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடப்பட்டது.